டபுள் ஆகணும், டபுள் ஆகணும். இதை நோக்கி நான் என்னுடைய சர்வீஸை பெட்டராக பண்ணணும். இப்போ சர்வீஸ் பெட்டராகி மார்க்கெட்டிங் பெட்டரானால் sales becomes easier to do. இது மூணும் செட் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணணும்? அங்கே தான் நாங்கள் இந்த Heartfulness பயிற்சியை கொண்டு வரோம். இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்க. முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சேனே, கிளம்பலாம். மனிதனுக்கு இது எல்லாத்தையும் சரியாக செய்வதற்கு இயற்கை ஃப்ரீயாக கொடுத்த இரண்டு உரங்கள் என்ன? நான் அதெல்லாம் சொல்லவே இல்லையே.
என்ன சொன்னீங்க?
Meditation அப்படின்னு ஏன் அதானே சொல்லுவேன், எனக்கு தெரியல. நாங்கள் அதெல்லாம் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு இயற்கை கொடுத்து, இயற்கை தியானத்தை உங்களுக்கு கொடுக்கலையே, நீங்களாக தானே தேடி போறீங்க. இயற்கை உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்தது. மூளையா? அது நிறைய பேர் இல்லாமல் தானே கல்யாணம் பண்ணி முழிக்கிறோம்.
உங்க வீட்டுக்காரர்
ஏங்க நீங்கள்? நானும் கல்யாணம் ஆனவன் தான். இந்த ரெக்கார்டிங் ஒய்ஃபும் அப்புறம் பார்ப்பாங்க. ஒரு ஜாலியாக சொல்கிறதான். ஒரு அடிமைக்கு சிரிக்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்கு இல்லையா? எவ்வளோ பேர் எவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. இரண்டு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதங்கள் உங்களுக்கு இருக்கு. பேச்சா? நாங்கள் தான் பேசுறதே இல்லையா, ஏதோ இங்கே பேச விட்டீங்க பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணும் சக்தி, எண்ணும் இல்லை எண்ணும் சக்தி, இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எந்த விதமான வித்தியாசமும் யாருக்கும் இல்லை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணர்வுகளின் சக்தி. ஒரு மனுஷனுக்கு பார்த்தோன்னா இது இரண்டும் அவைலபிள் இன் அபண்டன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது ரெண்டும் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுறோமா? நாடாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், இது இரண்டும் வச்சு தான் நம்மளை எல்லாரும் பகடக்காயாக மாற்றுறாங்க. கரெக்டாக? வாழ்க்கையாக இருந்தாலும், அரசியல் கட்சிகளாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும், கம்பெனிஸாக இருந்தாலும், இது இரண்டும் அவங்க சரியாக டீல் பண்ணுறதால நம்ம மாட்டிட முடியும். தவறான பொருளை வாங்குறோம், யாரை ஏமாற்றி தலையில் கட்டிட்டு போயிடுறாங்க. கரெக்டாக? இது மாதிரி நம்மளுக்கு நடக்கலைன்னு சொல்ல முடியுமா? எவ்வளோ முறை வாழ்க்கையில் எவ்வளோ பொருட்களை வாங்குறோம், திரும்பி பார்த்தோன்னா ஐயோ ஏமாற்றிட்டானே. எங்கே நம்ம கோட்டை விடுறோம்? சரியாக சிந்திப்பதில்லை, சரியாக உணர்வுகளை கையாள்வதில்லை. இது இரண்டும் நீங்கள் இன்னைக்கு கையாளுவதற்கு ஏதாவது டெக்னிக் வச்சிருக்கீங்களா? அவங்க யோசிக்கிறாங்க, எப்படி அதான் சொல்ல போறிய சொல்லிட்டே.
திருப்பி சொன்னா திருப்பி மாட்டேன்.
இது என்ன வசதி, அண்ணனுக்கு தெரியாத சட்டத்திட்டங்கள் ஒன்றும் இல்லை, நீங்களே சொல்லிவிட்டீர்களானால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னுடைய எண்ணம் நான் சொல்கிறபடி இன்னைக்கு கேட்குதா, இல்லை அது சொல்கிறபடி நான் கேட்குறேன்னா? மனம் ஒரு குரங்கன் கவிஞர் கண்ணதாசன் எழுதி போயிட்டார் இல்லையா? அதை ஆட விட்டால் தப்பி ஓட விட்டால் அது பாட்டு ஓடினே இருக்கும். ஆனால் முதல்ல ஓட விட்டது யாரு?
நம்ம தானே. அப்படின்னா அதை திரும்பி குரங்குக்கு கழுத்தில் கயிறு கட்டி லங்கையை தாண்டிடா ராமான்னு சொல்ல வேண்டியது யாரு? அதுக்கு இது வரைக்கும் என்ன பண்ணுறோம்? ஒன்றும் பண்ணல. இதுக்கு பருத்தி மூட்டை கோடவுன்லேயே இருந்துருக்கு, எதுக்கு அண்ணன் வெளியில் விட்டு சுத்த விட்டு? நமக்கு எல்லாருக்குமே இதுக்கு ஆக்சுவலாக வழிமுறை ஏற்கனவே தெரியும். நீங்கள்லாம் ஸ்கூல் கண்டிப்பாக படித்து தான் இந்த காலகட்டத்தில் இவ்வளோ தூரம் வந்திருப்பீங்க. ஒரு அசம்ஷனில் பேசுகிறேன், தப்பாக இருந்தால் திருத்தி. அட்லீஸ்ட் ஒரு +2க்கு மேலே படிச்சிருப்போம் இல்லையா? ஸ்கூல் படிக்கும் இந்த ஃபிசிக்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது இல்லையா? அந்த சப்ஜெக்டில் நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிசிக்ஸ் வாத்தியார் மிஸ் யாரோ ஒருத்தர் கையில் பஞ்சை கொடுத்து சூரியனில் காட்ட சொல்லுவாங்க. எவ்வளோ நேரம் காமிச்சாலும் என்ன ஆகும்? மிஞ்சி போனால் சூடாகும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் கையில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பூத கண்ணாடியோ பாட்டி கண்ணாடியோ கொடுப்பாங்க. அதை வச்சு ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் அந்த சூரிய ஒளியை ஃபோக்கஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? பற்றிதா? ஏன் அவ்வளோ நேரம் பத்தல, ஏன் இப்போ பற்றிச்சு?
Concentration.
Focus கரெக்டாக. இதே மாதிரி என்னை அந்த மேலேருந்து வரக்கூடிய இந்த சூரிய ஒளி மாதிரி எப்படி அவ்வளோ கதிர்கள் இருக்கோ அந்த மாதிரி எனக்கு பல எண்ணங்கள் இருக்குது. பிஹேவியரல் சயின்ஸில் சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு உங்களுக்கு 50,000லேருந்து 60,000 எண்ணங்கள் ஆவரேஜாக வருதுன்றாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் வச்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு எண்ணங்களும் ஒரு தீப்பொறி மாதிரி. ஆனால் அந்த தீப்பொறி நீங்கள் எப்படி போயினுதுன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஏன் வேஸ்ட்டாக போகுது? Different directions. நம்மளால் ஒரே ஒரு எண்ணத்தை தொடர்ச்சியாக அந்த குறிக்கோளின் மேல் பிடிக்க முடியல. 1-2% இருக்காங்க, கரெக்டாக பிடிச்சிருவாங்க. அவங்க தான் வாழ்க்கையில் பெரிய வெற்றியாளர்களாகவும் பெரிய சிந்தனையாளர்களாகவும் பெரிய படைப்பாளிகளாகவும் பெரிய அரசியல்வாதிகளாகவும் தலைவர்களாகவும் மாறுறாங்க. கொக்குக்கு ஒன்றே மதி அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அது மைண்ட் எங்கே இருக்கும்? அந்த மீனை பிடிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மீனை நீங்கள் பிடிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறீர்கள். பல மரம் கண்டான் ஒரு மரம் வெட்டான்னு சொல்லி தச்சனை பற்றி சொல்லுவாங்க. இதில் வெட்டலாமா, அதில் வெட்டலாமா, அதில் வெட்டலாமா, அது எதுலையுமே வெட்ட மாட்டோம். நம்ம பல பேர் என்ன பண்ணுறோம், எக்கச்சக்கமான ஆசைகளை தேடி கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போது ஒரு பேப்பர் எடுத்து என்னோட லைஃப்பில் இந்த ஒரு குறிக்கோளை அடையாமல் எனது உயிர் பிரியாதுன்னு எழுத முடிஞ்சால் அது என்னவாக இருக்கும்? இல்லை யோசிச்சுப்பா, பதிலாக சொல்ல வேணாம். அது மாதிரி ஒன்று இருக்கா? இல்லை வேறுனா பணம் சம்பாதிக்கிறது தான் குறிக்கோளா, இல்லை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறது தான் குறிக்கோளா, இல்லை கமிட்மெண்ட்ஸ் தான் குறிக்கோளா? கரெக்டாக மேப்பிங் வந்துச்சா? இல்லை இதை தாண்டி ஏதாவது ஒரு குறிக்கோள் இருக்கா? அந்த குறிக்கோள் இருக்கக்கூடிய பட்சத்தில் என்னுடைய மனமானது அந்த குறிக்கோளில் மட்டும் இருக்க வேண்டும். எங்களுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, எந்த ஒரு குறிக்கோளை நீ அடைவதன் மூலமாக உலகில் இருக்கக்கூடிய அனைத்து குறிக்கோள்களையும் அடைய முடியுமோ அதை உனது குறிக்கோளாக வைத்து.
நான் எவரெஸ்ட் 29,000 அடி ஏறுறேன்னா பேஸ் கேம்ப் அதில் தான் இருக்குது, 1000 அடி அதில் தான் இருக்குது, 2000 அடி அதில் தான் இருக்குது, 3000 அடி அதில் தான் இருக்குது. இருப்பதற்குள் உயரிய கொள்கை, குறிக்கோள் அது இருக்கா இல்லையா நீங்கள் தான் முடிப்போம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய எண்ணமானது அந்த சூரிய ஒளின்றது உங்களுடைய எண்ணங்கள், இந்த பஞ்சுன்றது உங்களுடைய குறிக்கோள். அது பற்றி எரியணும்னா நடுவில் உங்களுக்கு தேவை அந்த ஃபோக்கஸ். இதை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியை தான் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். என்ன பண்ணுவோம்? உங்களுடைய எண்ணங்களை இவ்வளோ நாளாக நீங்கள் சுத்த விட்டதை இனிமேல் உங்களுடைய கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கான ஒரு சிறிய பயிற்சி. ஒரே ஒரு எண்ணம், அது எந்த எண்ணமாக இருந்தாலும் சரி, படிப்பு சார்ந்த எண்ணமாக இருக்கலாம், பணம் சம்பாதிக்கும் எண்ணமாக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளை கண்டுபிடிக்கும் எண்ணமாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்ற எண்ணமாக இருக்கலாம். எது வேணால் நீங்கள் வச்சுக்க முடியும். அது நீங்கள் வைக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய மைண்டானது அதில் மட்டும் ஃபோக்கஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு சிறு பூத கண்ணாடி, அதன் மூலமாக அந்த குறிக்கோள் மேலே ஃபோக்கஸ். இதுதான் உங்களுக்கு இந்த பயிற்சியானது உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுடைய எண்ணங்களை தொடர்ச்சியாக ஒரே எண்ணமாக மாற்றக்கூடிய ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுத்து தான் நாங்கள் வந்து இதை செஞ்சால் என்ன ஆகும் நீங்களே முடிவு பண்ணி. இதை செய்யும் போது இன்னொன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தினசரி காத்தாலையும் சாயங்காலம் வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நான் சந்தோஷமாக இருக்கேன் யாரோ ஒருத்தர் இருக்கீங்களா?
கடவுளே இல்லை.
இல்லை இல்லை, அதை கொஞ்சம் மாற்றி சொல்லணும். கடல்லே இல்லையான்னு, கடவுள் இல்லை, கடல்லே இல்லையான்னு. இது ஜாமீன் எல்லா இடத்துலையும் தேடின மாதிரி கடல்லே இல்லை. அந்த மாதிரி 2 பேர் தான் இருக்கான்னு சொல்லுவாங்க. இன்னும் அவர் பிறக்கல, இல்லைன்னா செத்துட்டார். கரெக்டா? இவங்க 2 பேர் தான் பிரச்சனை இல்லை. அது முக்கியமாக இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆண்களை கேட்டால்
பெண்கள் கேட்டாலுமே சொல்லுவாங்க.
நான் என்னன்னே சொல்லேங்களே, அவங்க ஆஃபீஸுக்கு போகிறாங்க, தொழில் பண்ணுறாங்க, கஸ்டமர்கிட்ட பேமெண்ட் இருக்கு. ஆமாம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ என் பிரச்சனையை பார்த்தீங்களா? என் பிரச்சனை பாருங்க, என் பிரச்சனையை பார்த்தீங்களா?
எங்கிருந்து ஆரம்பிச்சிருப்பாரு?
நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேச வரேன், உங்கள்கிட்டயே நான் உத வாங்கிட்டு இருக்கேன் பாருங்க. அவங்கள கொஞ்சம் அவங்க பிரச்சனை அவங்களே டீல் பண்ண விட்டு அவங்களே சால்வ் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்ல வரேன். நீங்கள் உங்கள் பிரச்சனை வந்து
Men get more heart attack.
எது அப்படியா? எனக்கு இது வரைக்கும் வரல, அதனால் எனக்கு தெரியாது. அதுக்கு அவங்க வந்து 8 மார்ச் ஒரு அழகாக ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. 8 மார்ச் என்னங்க? Women has the word men inbuilt. கரெக்டா? ஓ, இப்படி கூட இருக்கா? பரவாயில்லையே. அந்த காலத்துல எங்கள் ஸ்கூல்லாம் பட்டிமன்றம் உண்டு. சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. கட்சியில் வாத்தியார் தீர்ப்பு சொன்னால் அவர் எழுந்து போடுவார். ஏன்னா ஒய்ஃப் 10 ஃபோன் வந்திருக்கும். தீர்ப்பு நான் சொல்லிட்டேன். அது எப்படி தீர்ப்பு சொல்ல? வீட்டில் என் ஃபோன் வருது இல்லை. அந்த மனோகரா படத்தில் கட்டி வச்சிருப்பாங்க. அது ஸ்கூலில் ஒரு தடவை ட்ராமா போட்டு ஒருத்தன் கட்டினேன், ஏ வாடான்னு எங்கடாங்க டைட்டாக கட்டிட்டாங்க. நம்ம டைட்டாக கட்டி போட்டால் என்ன பண்ணுறது? தினசரி வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கா? இந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணுறீங்க?
கூலா ஹேண்டில்.
எல்லாம் சிவன் மாதிரி தான், நீலகண்டனா மாறிடுவோம், முழுங்கிட்டு அப்படியே வச்சுன்னு இருப்பான்.
அமைதியா இருந்தா அதுவே சரியாயிடும்.
நாங்கள் பிரச்சனையை வாங்குறவங்களை பற்றி பேசுவோம், கொடுக்குறவங்களை பற்றி பேசுகிறோம். என்ன ஒரு சந்தோஷம். நான் அவரை காமிச்சேங்க, நீங்கள் உடனே பாருங்க எப்படி யோசிச்சு சிரிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருதுன்றது வந்து கடல் அலை இருக்கிற மாதிரி. எப்போ கடல் அலை உயருது, எப்போ நான் குளிக்கிறது, நடக்காது. இது எதுக்கு இப்போ இவ்வளோ லேட்டாக சிரிக்கிறீங்க?
அவர் இப்பதான் முழிச்சிருக்காரு.
இல்லை இல்லை, தீபாவளி வச்ச திரி கார்த்திகை வெடிக்குது. ரொம்ப பெரிய திரி போல இருக்குதுல்ல உங்களுக்கு. எனக்கு தினசரி வரக்கூடிய அன்றாட பிரச்சனைகள் என்னுடைய மனதில் பல பாரங்களை உருவாக்குகிறது. இது கரெக்டா? இது பேர் எமோஷ்னல் டர்புலன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. எமோஷ்னல் டர்புலன்ஸ் இல்லாத மனிதர்களோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு ஒரு வெட்டினரியன், அவரை கேட்டேன், நிறையா நாய் வருது, என்னடா என்ன பிரச்சனை? எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸில் வருது. ஏன்னா நாய்க்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, சீரியஸ்.
சின்ன குழந்தைய கூட இப்ப சொல்ல ஆரம்பிச்சு, சின்ன குழந்தைய கூட சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆ, குழந்தைய நாயோட கம்பேர் பண்ணுவேன்னா ஏங்க நீங்கள் பிரச்சனை கொடுக்குறீங்க? நாய்க்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு அதுக்கு மெடிசன் கொடுத்து அது என்ன சாப்பாடு கொடுக்கணும்னு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து அந்த மருந்து வாங்குற பில்லு பார்த்தா 27,000 ரூபாய் வாங்குமா? இதோட பேசாம போகிற ப்ளூ கிராஸில் இறக்கி விட்டு போயிடலான்னா உடனே பின்னாடியே பிடிஏவா அவங்க யாரோ ஒருத்தர் வருவாங்க, இங்கெல்லாம் விடக்கூடாதுன்னு. அது வேற ஒரு பிரச்சனை ஆகிடும். சுப்ரீம் கோர்ட் வேறு போகிறோம், தீர்ப்பு மாற்றி எழுதிட்டாங்கல்ல. அப்படின்னா நமக்கு இன்னைக்கு டெய்லி எமோஷனல் டர்புலன்ஸ் வருதா? இது எப்படி நீங்கள் டீல் பண்ணுறீங்க? அடிச்சுதான் எப்படி டீல் பண்ணுறீங்க?
அதுதான் சார் நம்மள டீல்.
அவர் சொன்னார் இல்லையா, இதனால தான் இன்னைக்கு பல மக்களுக்கு சிறு வயதிலே heart attack, stress, depression, anxiety, BP, sugar இத்தியாதி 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 இதெல்லாம் வரத்துக்கு ஃபண்டமெண்டல் காரணம் பார்த்தீங்கன்னா 85% வியாதிக்கு காரணம் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா சைக்கோசொமேட்டிக்னு சொல்கிறாங்க. என் மனசில் எதையோ யோசிக்கிறேன், அது உடலில் ஒரு வியாதியாக வெளிப்படுகிறது. அப்படின்னா பிரச்சனை எங்கேருந்து வந்தது? உள்ளேருந்து வருது. இதை எனக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் போவோம், அங்கங்கே மைல் கல்லுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த மைல் கோடோட வேலைன்னா அகலமாக இருக்கும். கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த புளிய மரங்களை இலப்பாரிட்டு நம்மளுடைய பாரத்தெலாம் அதில் இறக்கி வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐதீகம். நிறைய பேர் அதான் பண்ணுறாங்க. அதனால தான் புளி மரத்தில் ஆணி அடிப்பாங்க, நெகட்டிவ் எனர்ஜி அப்சார்ப் பண்ணும். அதனால தான் நைட்டில் புளிய மரத்துக்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சயின்டிஃபிக்காக நமக்கு புரியாதுன்றதுக்காக சின்ன வயசுல நம்மளுக்கு என்ன சொல்லி பழகினாங்க? ஏன்னா பேய் நம்புவோம், கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இது ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்து பார்க்காதீங்க. கல்யாணம் ஆயிடுச்சுல என் வாழ்க்கையில் கூட எமோ அப்படின்னு நான் பேச வரும்போது இதெல்லாம் எடிட்டிங்கில் எடுத்துருங்க. எதையோ யோசிச்சு என்ன வாயில் ஏதோ போட்டு போய். இப்போ இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் புளிய மரம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு? ஏன் அந்த பக்கம் பார்க்குறீங்க? எங்களுடைய புளிய மரம் எங்கள் வீட்டுக்காரர் தாங்க, நல்லா போய் ஏறி, இல்லை மாமியார், இல்லை மருமக, எல்லாம்
Workplace we have every day we need Face lot of issues.
Then the question is, how do you handle emotional turbulence? Where do I park it?
Sometimes we can speak out.
We have
To whom? நான் யார்ட்டையா போகலான்னா அவன் என்னோட பெருசா என்கிட்ட புலம்பத்துக்குள்ள வந்து இருக்கான்.
ஆமா, correct.
கரெக்டா? இவ நீ வரமா, நீ அங்கே புலம்பு, நான் இங்கே புலம்புறேன். இதுக்காக தான் இஸ்ரேலில் வெயிலிங் வால்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டீங்களா? அது உங்கள் வேலையை நான் அது போய்ட்டு புலம்பிட்டு திரும்பி வரணும். அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறதா ஒன்று. அந்த மாதிரி ஒரு வசதி நம்ம வாழ்க்கையில் இல்லை. இதுக்காக தான் நான் ஒரு சிறிய ஒரு சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் பயிற்சி. இது பேர் நாங்கள் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா க்ளீனிங் சொல்லி சொல்கிறோம், சுத்திகரிப்பு. என்னுடைய எமோஷ்னல் டர்புலன்ஸை சாயங்காலம் எப்படி நீங்கள் இன்றைக்கி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய துணியில் இருக்கக்கூடிய அழுக்குகளை குளிப்பதனாலும் துவைப்பதனாலும் நீக்குகிறீர்களோ, இதே மாதிரி உங்கள் மனசுமைகளை அன்னைக்கு சாயங்காலம் சுத்திகரிப்புன்ற ஒரு simple practice, just to get rid of your emotional imbalances and turbulence, scientifically proven. இது நாங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னலி இதுக்கெல்லாம் நாங்கள் மெடிக்கல் இதை வச்சு நாங்கள் ப்ரூவே பண்ணியிருக்கோம். இது ப்ரூவ்லாம் பண்ணோம்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். எங்களோட ஒரு மொத்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தாங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு உங்களுக்கு கண்ட்ரோல். நான் சொன்ன எப்படி அது கேட்கணும், வாழ்க்கையில் என்னுடைய பெட்டர் ஆஃப் தான் நான் சொல்கிறது கேட்கல, என் பேச்சா என்னோட மனசாக அது என் பேச்சை கேட்கணும். இந்த தடவை பெட்டர் ஆஃப்னு சேஃபாக சொல்லிட்டேன், அதில் எதுவும் வம்பு கிரியேட் பண்ணாதீங்க. இதை கேட்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய மனதை ஒரே இடத்தில் வைக்கக்கூடிய ஒரு யுக்தியை நான் கண்டுபிடிக்க வேண்டும். இங்கே தான் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை சொல்லுங்கள். ஒன்று
Meditation.
தியானம். தியானம்ன்றதுக்கு ரொம்ப சிம்பிளானது, ஒரே இடத்தில் எண்ணத்தை வைத்துக் கொள்வது. ஒரே ஒரு எண்ணத்திலோ ஒரே ஒரு ஆப்ஜெக்ட்லேயோ வைக்கக்கூடியது தான் தியானம். அது எதுவாக வேணால் இருக்கும், உங்களுக்கு எது பிடிக்குதோ அது மேலே வைக்கலாம். அதுக்கான ஒரு ப்ராக்டிஸ் தான் நாங்கள் முதல்ல இப்போது கொஞ்ச நேரத்தில் இப்போ பண்ண போகிறோம். அதுக்கப்புறமாக நாளைக்கோ நாளைக்கோ எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, உங்களோட லோக்கல் பயிற்சியாளர்கள் உங்களோட கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது எங்கே வந்து பண்ணணும் பண்ணுவாங்க. சுத்திகரிப்புன்ற ஒரு விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரேயர் என்ற இரண்டும் வேலை செய்யாதோ என்னோட ஒரு ஹையர் ஃபோர்ஸுக்கு என்னை கனெக்ட் பண்ணி என்னுடைய புலம்பல்களை மேலே விடுறதுக்கான ஒரு வழிமுறை. இது மூன்றும் சேர்ந்த ஒரு சிம்பிள் ஒரு மூன்று ஆக்சஸ் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் எங்களுடைய Heartfulness பயிற்சி. நான் முதலே சொன்ன மாதிரி 100 வருடங்களுக்கு மேலே இருக்கும். 180 நாடுகளுக்கு மேலே சொல்லிக் கொடுத்தோம். கிட்டத்தட்ட 4 கோடி பேருக்கு மேலே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. கோயம்புத்தூர்லேயே எங்களுக்கு கிட்டத்தட்ட 20-30 மையங்கள் இருக்குது. ஆயிரக்கணக்கான பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. எந்தெந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், எந்தெந்த ஹாஸ்பிட்டல், எங்கெங்கெல்லாம் பார்க்குற எல்லா இடத்துலையும் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம பாரத பிரதமரில் ஆரம்பிச்சு பல பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை உங்களுக்கு ஒரு சிம்பிளான எங்களுடைய கான்செப்ட். இது அனைத்தும் பயிற்சி இலவசம், முயற்சி உங்கள் கையில் இருக்கு. எல்லாத்தையும் என்ன ரெக்வஸ்ட், 90 நாட்கள் இதை செஞ்சு பாருங்க. 90 நாள் ஆகும். அவங்க பாருங்க, 90 நாள். இப்போ நீங்கள் ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க, yoga ப்ராக்டிஸ் போகிறீங்க, நீச்சல் போகிறீங்க, ஒரே நாளில் கற்றுக்க முடியுமா? எவ்வளோ நாள் ஆகும்? அட்லீஸ்ட் ஜிம்மு 6 பேக்கு நடக்காது, முடியுமா? 6 பேக்கெலாம்
One other
3-4 பேக்கா? ஒரே பேக் நம்மளுக்கு சேஃப், ஃபேமிலி பேக்கு சேஃப், அதில் பிரச்சனையே இல்லை. கரெக்டாக? அப்படின்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம்னு சொல்லுவாங்க. நாங்கள் சொல்கிறது 90 நாட்கள். சயின்டிஃபிக்காக பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. அது எலக்ட்ரானிக் நோட் புக்கோ பேப்பரோ. இன்றைக்கி நான் காத்தால எழுந்தவுடன் ஒரு 15-20 நிமிஷம் தியானம் பண்ணேன். இதை ஈஸியாக பண்ணுறதுக்காக என்ன பண்ணிட்டோன்னா, இதை ஒரு ஆப்பாக டெவலப் பண்ணி போத் iOS and Android பிளாட்ஃபார்மில் Heartfulness தேடினீங்கன்னா இருக்கும். அதில் நீங்களே செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ரெஜிஸ்டர் பண்ணி டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட மொழியில் அதுக்கான சில விஷயங்கள் வேணும்னாலும் அதில் நீங்கள் கற்றுக்க முடியும். டெய்லி இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சாயங்காலம் நீங்களே எழுதி பாருங்க, இன்றைக்கி ஏதாவது மாறுதல் வந்ததா இல்லையா. 90 நாட்கள் அப்சர்வ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் ஒரு பிஹேவியரல் பேட்டர்ன் சேஞ்ச் இருக்கா. எனக்கு வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை என்னால் அவாய்ட் பண்ண முடியாது, ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை பெட்டராக டீல் பண்ணக்கூடிய வழிமுறைகளை எனக்கு கிடச்சிருக்கா. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் செஞ்சு முடித்து 90 நாட்கள் கழித்து, இல்லை நடுவுலேயே கூட உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, எங்களுடைய லோக்கல் எங்களுடைய மண்டல பொறுப்பாளர் சகோதரர் கார்த்திக் இருக்கார், சென்டர் கோஆர்டினேட்டர் பார்த்தீங்கன்னா யோகேஸ்வரன் இருக்கார், நிறைய வாலண்டியர் நிறைய பேர். அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா எப்படி நீங்களாம் ஒரு கட்சி நடப்பதற்கு உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை விட்டுட்டு அப்பப்போ நாங்கள் ஃப்ரீயாக இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் உலகத்துக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். இப்போது பயிற்சி செஞ்சு பாப்பா ஒரு 15 நிமிஷம் ப்ராக்டிஸ். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் பல விஷயங்கள் நல்லா நடு பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு மணி நேரம் ரொம்ப ஜாஸ்தி இல்லை.
இல்ல. Thank you. Thank you.